நாங்கள் tiruchengode நகராட்சியில் வேலை செஞ்சுட்ருக்கோம். இங்கே இருக்க எல்லாருமே அங்கே தான் வேலை செஞ்சிட்ருக்கோம். திராவிட மா ஆட்சியில் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக வேலை செய்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்க இங்கே எல்லாருமே எங்ககிட்ட எந்தவித ஒரு ஜாதி மதமாக எந்தவித ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் எங்ககிட்ட பழகுறாங்க. எல்லாமே எங்களுக்கு வந்து கூட எல்லாமே சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க, செய்கிறாங்க. அது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். இவருடைய ஆட்சியில் இந்த அளவுக்கு இப்படி இருக்குதுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இந்த ஆட்சி வந்துட்டு இருக்கணும். அதில் எல்லா நன்மைகளுமே எல்லாத்துக்குமே நடக்கணும்.
இந்திய அரசியலமைப்பின் பால் இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள இந்திய குடிமகள் ஆகிய நான் நமது அரசியல் அமைப்பின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிவேன். தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். அரசியலமைப்பின் அடிப்படை கருத்திற்கிணங்க சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதை உணர்வேன். இந்திய அரசியலமைப்பின் பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன்.